அலைக்கும் வரஹமத்துல்லாஹ். இந்த ரெண்டு கிப்லா உள்ள பள்ளி அந்த கீழ் தளத்துக்கு நம்ம போகிறோம். இதான் பாருங்கள், பேரிச்சம் பழம் மரங்கள்லாம் இருக்குது. கிப்லத்தைன் பள்ளிவாசலுடைய இரண்டு கிப்லா.
இந்த பள்ளி
தொழுதாச்சு தொழுதாச்சு. அப்படியே உள்ளே போனோம்னா கிப்லத்தைன் பள்ளிவாசல் பாருங்க, இதான் பாருங்க. இந்த சைடு ஃபஸ்ட்டு அல்லாஹ்வுடைய தூதர் வந்து இந்த கிப்லா இப்படி தான் இங்கிட்டு தான் தொழுதுட்டு இருந்திருக்காங்க. கிப்லா இதுதான், இந்த கிப்லாவை நோக்கி தான் தொழுதுகிட்டு இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் அல்லாஹ் வந்து என்ன செய்யறான், காபாவை நோக்கி இங்கிட்டு திரும்ப சொல்கிறான். இப்போ கிப்லா இதுதான். இப்போ இந்த பள்ளிவாசலுக்கு வந்தால் எல்லாரும் வந்து கிப்லா இதுவாக வச்சு தான் தொழுகணும். ஆரம்பத்தில் இருந்த கிப்லா வந்து இது பைத்துல் முகத்தஸ், இதுதான் இந்த சைடு உள்ள கிப்லா, இதுதான் ஆரம்பத்தில் இருந்த கிப்லா. அப்படியே அல்லாஹ் என்ன செய்கிறான், அந்த லொகர் தொழுகையில் வந்து கிப்லாவை மாற்ற சொல்லி முகத்தை திருப்புங்கன்றான். அப்படியே திரும்புகிறாங்க, இந்த சைடு திரும்புகிறாங்க. மாஷா அல்லாஹ், அந்த மாதிரி இடங்களுக்கெல்லாம் நம்ம அதிகமாக வரணும். நீயத்தை வைங்க, துவா பண்ணுங்க, எல்லாரும் வந்து சிந்திங்க. இங்கே பாருங்க, மிம்பர் படி, கிப்லத்தைன் பள்ளி, பைத்துல் முகத்தஸ் நோக்கி இங்கிட்டு தான் திரும்பி தொழுதுட்டு இருந்தாங்க. கவனமாக பார்த்துக்கோங்க. அப்படியே அல்லாஹ் மாற்றினோன்னையும் ரெண்டு ரக்கா தொழுகையை அப்படியே திருப்புறாங்க. நாலுல ரெண்டு அங்கிட்டு ரெண்டு இங்கிட்டு அப்படின்ற மாதிரி தொழுகிறாங்க. அருமையான ஒரு பள்ளி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.